வணக்கம் தமிழ் மக்களே. JanaNayagan-ட்ரெய்லர் படத்தை வச்சு ஜனநாயகன் படத்தை decode பண்ணுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சாதாரண ஒரு குடிமகன் எப்படி இந்திய நாட்டை காப்பாற்றுறாரு அழிவுலேருந்து அப்படிங்கிறத பற்றின கதை இது. நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நாட்டுக்கு பேராபத்து விளைவித்து நாட்டை அழிவுக்கு கொண்டு செல்ல போகிற சில சக்திகளை எதிர்த்து போராடுற படமாக இது இருக்க போகுது. இந்த மாதிரி இந்தியாவை காப்பாற்றுற பின்னணியில் எடுக்கப்பட்ட கதையில் பெண் சக்தி, இராணுவ வீரம் மற்றும் அரசியல் ஊழல் ஆகியவற்றை எல்லாத்தையும் எதிர்த்து போராடுற ஒரு சாமானியனோட கதை. இந்த மாதிரியான செயல்கள்னால மக்களுடைய ஆதரவு பெற்ற மகத்தான தலைவராகவும் அரசியல் தலைவர்கள் அஞ்சுற பெரும் சக்தியாகவும் அவர் உருவெடுக்கிறார். இப்படி வளர்ந்து வர மக்கள் தலைவர் கடைசியில் மக்களோட நம்பிக்கை பெற்ற அரசியல் தலைவர் அவருடைய ஆட்சிக்கும் அவருடைய அதிகாரத்துக்கும் அவரோட ஆசைகளுக்கும் இவர் ஒரு எதிரியாக வந்து நிற்கிறாரு. இப்படி மக்கள் செல்வாக்கை பெற்ற தலைவருக்கும் ஆல்ரெடி மக்கள் செல்வாக்கில் இருக்கிற ஒரு தலைவருக்கும் அவருடைய குற்ற ஆசைகளுக்கு தடையாக இருக்கிற இந்த மக்கள் தலைவருக்கும் நடக்கிற ஒரு போட்டி தான், ஒரு உச்சக்கட்ட மோதல் தான் இந்த ஜனநாயகன் படம். ஒரு சாதாரண மேன் எப்படி சிறப்பான சம்பவங்கள் எல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான படம் இது. பெண்களுக்கு பயம் இருக்கக்கூடாது, பெண் சக்தி இது பற்றின படம் இது. அயோக்கிய ஊழல்வாதிகள், அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கு எதிரான படம் இது. யார் அசிங்கப்படுத்தினாலும் சரி, யார் உன்னை எதிர்த்தாலும் சரி, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் இது. மொத்தத்தில் இது ஊழல் செய்கிற அரசியல்வாதிகளுக்கு எதிரான ஒரு படம். இந்த படத்தை திரு விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணமாக எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி மக்களே.